சென்னை மெரினா கடற்கரையில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக ஏராளமான பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். தற்போது வாகன போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். ஏற்கனவே 8 மணிக்கு மேல வாகன போக்குவரத்துக்கு கடற்கரை சாலையில் தடைன்னு சொல்லியாகிவிட்டது. இப்போ பொதுமக்களுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கிறது? வருபவர்களுடைய அந்த வாகனங்கள்ல எங்க நிறுத்துறாங்க? தற்பொழுது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள், பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், காவலர்கள் எந்த அளவில் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்? விரிவாக பதிவு பண்ணுங்க.
புத்தாண்டு இன்னும் சில மணி நேரங்களில் பிறக்க இருக்கிறது. புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக மெரினா கடற்கரை சாலை காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. அந்த காட்சிகளை தான் தற்போது நம்ம வந்து பார்க்கிறோம். தற்போது மெரினா கடற்கரை சாலையை பொறுத்த வரைக்கும் காமராஜர் சாலையில் போர் நினைவு சின்னத்திலிருந்து டிஜிபி அலுவலகம் வரை முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முதலாவதாக போர் நினைவு சின்னத்திலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டிருக்கின்றன. ராயபுரம், பிராட்வே உள்ளிட்ட பகுதிகள், காசிமேடு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கடற்கரை சாலையை நோக்கி வரக்கூடிய வாகனங்கள் ரிசர்வ் பேங்க் பாலத்துக்கு முன்பாகவே மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டு அண்ணா சாலை வழியாக அந்த வாகனங்கள் திருப்பி விடப்பட்டிருக்கிறது. முழுமையாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இன்று மாலை கடற்கரையில் வந்து மெரினா கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் சென்னையில் மட்டுமில்லாமல் பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த விடுமுறை நாளை கொண்டாடுவதற்காக வருகை தந்திருந்தாங்க. அவர்களெல்லாம் காவல்துறை வந்து படிப்படியாக அவர்களை வந்து கடற்கரையிலிருந்து வெளியேற்றி விட்டார்கள். பாதுகாப்பு கருதி ஏற்கனவே புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக காவல்துறை தரப்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வாகன கடற்கரைக்குள்ளே இறங்கவோ குளிக்கவோ கூடாது என்று காவல்துறை தரப்பில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது. கரைக்கு அருகாமையிலே சவுக்கு கம்புகள் போட்டு தடுப்பு அமைக்கப்பட்டிருந்தது. பொதுமக்கள் யாரும் கடற்கரைக்குள்ளே இறங்காதவாறு தடுப்பு அமைக்கப்பட்டு காவல்துறையினரும் வந்து உயர் கோபுரங்களில் இருந்து கண்காணித்து வந்தாங்க. அதே போல கடற்கரையில் செல்லக்கூடிய அந்த வாகனங்கள் ரோந்து வாகனங்கள் மூலமாகவும் தொடர்ந்து கண்காணித்து வந்தாங்க. மாலை ஒரு 6, 6:30 மணியிலிருந்து படிப்படியாக கடற்கரைக்கு உள்ளே இருந்த மக்கள் வந்து வெளியேற்றப்பட்டு தற்போது கடற்கரை பொறுத்த வரைக்கும் முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மெரினா கடற்கரை சாலையிலிருந்து இருக்கக்கூடிய மக்கள் யாருமே கடற்கரைக்கு உள்ளே செல்லாதவாறு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடற்கரை சாலையை பொறுத்த வரைக்கும் இங்கே இரு மார்க்கத்திலும், அதாவது பிராட்வேயிலிருந்து கடற்கரை சாலை வழியாக அடையார் நோக்கி செல்லக்கூடிய வாகனங்கள், அடையாறிலிருந்து கடற்கரை சாலை வழியாக உயர்நீதிமன்றம் வரக்கூடிய சாலை, இரு மார்க்கத்திலும் போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் 8 மணிக்கு பிறகு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்று காவல்துறை தரப்பில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த கட்டுப்பாடுகளானது அமலுக்கு வந்திருக்கிறது. அந்த காட்சிகளை தான் தற்போது ஒளிப்பதிவாளர் காட்டிக் கொண்டிருக்கிறார். நம்ம வந்து இப்போ இருக்கிறது மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய உழைப்பாளர் சிலை அருகே இருக்கிறோம். இந்த இடம் எவ்வளோ பெரிய ஒரு ஜங்ஷன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்போதுமே ஆயிரக்கணக்கான வாகனங்கள் எப்போதுமே இரு மார்க்கத்திலும் சென்று கொண்டிருக்கும். தற்போது வெறிச்சோடி காணப்படுவதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த காட்சிகளே நமக்கு உணர்த்துகிறது, இந்த சாலை என்பது காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு விட்டது என்பதை இந்த காட்சிகளே வந்து நமக்கு வந்து உணர்த்தும். நீங்கள் கேட்டது போன்று இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பங்கேற்பதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் வந்து கடற்கரை சாலை நோக்கி வர தொடங்கி இருக்கிறாங்க. அவருடைய வாகனங்கள் நிறுத்துவதற்கு வந்து பல இடங்களில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை பல்கலைக்கழகத்துக்கு பின்னால் வந்து பார்க்கிங் வசதி செய்து தரப்பட்டிருக்கிறது. சுவாமி சிவானந்தா சாலையில் பார்க்கிங் வசதி செய்து தரப்பட்டிருக்கிறது. பாரதி சாலையில் வாகனங்கள் நிறுத்திக் கொள்ளலாம். அதே போல ராதாகிருஷ்ணன் சாலையில் குயின் மேரிஸ் கல்லூரியில் வரக்கூடியவர்கள் வாகனங்களை வந்து நிறுத்திக் கொள்ளலாம். 12 மணி வரைக்கும் பொதுமக்கள் இந்த சாலையில் நடமாடுவதற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. காவல்துறை பாதுகாப்போடு அவர்கள் வந்து இந்த கொண்டாட்டங்களில் ஈடுபடலாம். கொண்டாட்டங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பாளர் சிலை, கண்ணகி சிலை, அதுக்கு அடுத்த ஜங்ஷனில் இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகம், இந்த 3 இடங்களில் பொதுமக்கள் கூடி புத்தாண்டு பிறந்ததற்கு பிறகு ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது வந்து வழக்கம். அந்த ஒரு நிகழ்வுக்காக பல்வேறு மக்கள் வந்து தற்போது மெரினா கடற்கரை சாலையை நோக்கி வந்த வண்ணம் இருக்கிறாங்க. படிப்படியாக வாகன போக்குவரத்து முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வேறு எந்த விதமான வாகனங்களும் கடற்கரை சாலைக்குள் அனுமதிக்கப்படவில்லை. பொதுமக்கள் அவருடைய வாகனங்களை வாகன பார்க்கிங்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் நிறுத்திவிட்டு அங்கிருந்து நடந்தேதான் கடற்கரை சாலையை நோக்கி வரக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. 12 மணி அளவில் இந்த புத்தாண்டு பிறக்கும்போது இங்கே வந்து ஒரு கொண்டாட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு காவல்துறை என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேரில் ஆய்வு செய்வதற்காக கூடுதல் காவல் ஆணையர் திரு பிரேமானந்த் சின்ஹா இங்கே வந்து நேரில் ஆய்வு செய்தார். தொடர்ந்து இந்த கட்டுப்பாடுகள் வந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது.
நன்றி பிரகாஷ் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. சென்னை மெரினா கடற்கரை சாலையில் கொண்டாட்டங்களுக்கு தடையில்லை, ஆனால் வாகன போக்குவரத்திற்கு 8 மணி முதலே தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்று இரவு 12 மணி வரைக்குமே அங்கு பொதுமக்கள் கூடுவதற்கான அனுமதியும் இருக்கிறது. இந்நிலையில் களத்திலிருந்து விரிவான தகவல்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க நாம் கேட்டோம்.
ஸோ கிரேட்டர் சென்னை போலீஸ் சார்பாக இன்றைக்கி மரீனாவில் பந்தோபஸ்து ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். அது பார்க்க வந்தேன். அதில் 1500 மேலே போலீஸ் வந்து கம்ப்ளீட் மரீனா ஏரியா இன்றைக்கி பாதுகாப்புக்காக இருக்காங்க. சாண்ட் ஏரியா மற்றும் சர்வீஸ் ரோடு இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. ஆனால் பப்ளிக் வந்து காமராஜ் சாலை பெடஸ்ட்ரியன்ஸ் பாத்வே அதிலெல்லாம் மூவ் பண்ணுறாங்க. அது அவங்க வந்தால் வரலாம், அங்கேயே வந்து செலிப்ரேட் பண்ணலாம்.
வர்றதுக்கே வந்து பஸ்ஸஸ் அண்ட் வெஹிக்கிள்ஸ் பக்கத்தில் காமராஜ் சாலை, ஆர்கே வாலாஜா சாலை, ஆர்கே சாலை, பாரதி சாலை ஏரியா மட்டும் அலௌடு. அங்கேயே வண்டி பார்க் பண்ணி நடந்து வரலாம். இப்போ எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, எந்த ப்ராப்ளம் இல்லை.
எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் எதுவும் இல்லைல்ல சார்? கேக் கட்டிங் அந்த மாதிரிலாம் பண்ணலாமா பொதுமக்கள், வரக்கூடிய பொதுமக்கள்?
இல்லை, அது அந்த காமராஜ் சாலை ஏரியா கட் பண்ணிட்டோம். இப்போ வண்டிஸு வெஹிக்கிள்ஸ் கட் பண்ணிட்டோம். அதனால இங்கே வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணலாம். காமராஜ் சாலை பெடஸ்ட்ரியன் ஏரியாஸ் நிறைய இருக்குது, இன்னும் இருக்காங்க.
ஓகே. பொதுமக்கள் எத்தனை மணி வரைக்கும் சார் இந்த கடற்கரை சாலையில் இருக்கலாம்?
இங்கே ஒரு 12 மணிக்கு மேலே டிஸ்பர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடும்.
அதுக்கப்புறம் முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் வந்துடும்.
ஆமாம், ஒரு மணிக்கு ஒரு 1 o'clock மேலே எல்லாமே வந்து டிஸ்பர்ஸ் பண்ணிவிடுவோம்.
இந்த பொதுமக்களும் Okay okay
sir. இல்லை சார், இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொண்டாட்டங்களுக்கு அனுமதி இருக்கா? ஏன் நம்ம வந்து தடை பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல?
இல்லை, இந்த இடத்துல எப்போவுமே வருஷம் வருஷம் என்ன பண்ணுறாங்க அது பண்ணலாம்.
பண்ணலாம். பட் வந்து பீப்புள்ஸை வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி நம்ம கடற்கரைக்குள்ளே அனுப்ப
ஆமாம். கடற்கரைக்கு மட்டும் மணல் ஏரியா மட்டும் அந்த சர்வீஸ் ரோடு இதில் அலௌட் கிடையாது. அதை இப்போ பிளாக் பண்ணி எல்லாருமே வெளியே அனுப்பிச்சாச்சு. இப்போ நிறைய பேர் இந்த காமராஜ் சாலை ஏரியாவில் இருக்காங்க. ஃபர்தரும் வந்து ஒரு 10 மணிக்கு மேலே வருவாங்க நிறைய பேர்.
மணிக்கு மேலே வரும்.
யா, ஸோ நாங்கள் வந்து நிறைய பாதுகாப்பு கொடுத்துருக்கோம், நிறைய போலீஸ் போட்டிருக்கோம்.
இல்லை, என்டையர் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரிகார்ட்ஸ் போட்டு தடுத்துருக்கீங்க.
யா,
இப்போ தடுத்திருக்கிறது மட்டும் இல்லாமல் ரோட்டில் வந்து அநாகரிகமாக நடந்துக்கிறவங்களுக்கு இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
இல்லை, நிறைய வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ் பக்கத்துலேயே மையம் மாதிரி வச்சுருக்கோம். அங்கே ஷாமியானா போட்டு செக் பாயிண்ட்ஸ் போட்டு, ஸோ அங்கேயே வந்து டிடெயின் பண்ணி செக் பண்ணி சப்போஸ் தேவை இருந்தால் will take them to hospital or அந்த சில கல்யாண மண்டபம் புக் பண்ணி வச்சுருக்கோம். அங்கே வந்து கம்யூனிட்டி ஹால்ஸ் அங்கே கூட்டு போவோம். இல்லைன்னா ஓகே இருந்தால், செக்கிங்கில் ஓகே இருந்தால் அனுப்பிச்சிடுவோம்.
மற்ற நாட்களில் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறவங்களுக்கு ஒரு ஃபைன் போடுவோம். நம்ம நியூ இயர் அவங்க செலிப்ரேஷன் அதிகமாக இருக்கும்.
சரி, அந்த ஃபைன் எல்லாமே டிராஃபிக் போலீஸில் மேக்ஸிமம் வந்து பார்ப்பாங்க.
என்ன பண்ணோம்?
கண்டிப்பாக வேலேஷன் இருந்தால் சேம் ரூல்ஸ் தான், same day.
Okay sir.
Okay, thank you, all the best.
thank you sir.
ஏற்பாடுகள் குறித்து காவல்துறை உயரதிகாரி பிரேமானந்த் சின்ஹா விளக்கிய காட்சிகளை நாம் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.